சார் ரியலாக நல்லா பார்த்துருந்தாரு சார் அவரு. நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலை சார். நான் ஆக்சுவலி சார் முன்னாடி வந்து மேரேஜ் முன்னாடி ஒரு இது பார்த்துருந்தோம். அதில் பார்த்தது அவங்க சொன்னதை வந்து கண்டிப்பாக அதுலேயும் சொல்லியிருந்தார் சார். 80% கரெக்டாக சொல்லியிருந்தாரு சார் அவரு. எங்க இப்போ பிரிவுனால நான் அதுதான் சார் நான் மேக்ஸிமம் நான் அது பார்க்கலான்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணேன். ஸோ அதுவும் ஒரு பாசிட்டிவாக சொல்லியிருக்காரு சார்.
இன்று கடகம் ராசிக்காரர்களுக்கு வளர்ச்சி மற்றும் சவால்களை கொண்ட நாள். உங்கள் நிதிநிலை மற்றும் தொழிலில் முன்னேற்றம் காணும் வாய்ப்புகள் அதிகம். உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் வருவதற்கான சாத்தியங்கள் மிக அதிகமாக உள்ளன. தொழில் மற்றும் தொழில்முறை வாழ்க்கை. இன்றைய தினம் தொழில் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்களை பெறலாம். வேலை தொடர்பான புதிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். குழுவினருடன் நெருக்கமாக பணியாற்றுவது உங்களுக்கு சிறந்த முடிவுகளைத் தரும். உங்கள் முயற்சிகள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். தொழில் முனைவாளர்களுக்கு புதிய வாடிக்கையாளர்களை ஈர்க்கும் வாய்ப்பு அதிகம். புதிய திட்டங்களை செயல்படுத்த முன்வரவும். உங்கள் தைரியம் மற்றும் திறமை மேலதிக வாய்ப்புகளை தரலாம். நிதிநிலை சீராக இருக்கும். பழைய முதலீடுகள் இன்றைக்கு நல்ல லாபத்தை தர வாய்ப்பு உள்ளது. புதிய முதலீடுகள் பற்றிய நல்ல சிந்தனை வரும். எதிர்பாராத நிதி ஆதாயங்கள் கிடைக்கலாம். உங்கள் செலவுகளை கணக்கில் கொண்டு சிக்கனமாக செலவழிப்பது நல்லது. நிதி மேலாண்மையில் சிறு கவனக்குறைவால் கூட பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். குடும்ப உறவுகள். குடும்ப உறவுகளில் இன்று சாந்தமான சூழல் நிலவும். குடும்பத்தினருடன் நேரத்தை செலவழிப்பது உங்கள் உறவுகளை வலுப்படுத்தும். பெரியவர்களின் ஆசிகள் மற்றும் ஆதரவை பெறுவீர்கள். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் சந்திப்பு நிகழும். குடும்பத்தில் பழைய சிக்கல்களை பேசி தீர்க்க நல்ல நேரம். குழந்தைகளின் செயல்பாடுகள் மகிழ்ச்சியைத் தரும். ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம் நல்ல முறையில் இருக்கும். உடல் உணர்வை மேம்படுத்த தினசரி உடற்பயிற்சி மற்றும் நல்ல உணவுப் பழக்கங்களை பின்பற்றுங்கள். மன அழுத்தம் ஏற்பட்டால் தியானம் அல்லது யோகாவில் ஈடுபடுவது நல்லது. நீர்ச்சத்தை அதிகரித்து உடல் சுறுசுறுப்பை பராமரிக்கவும். பஞ்சாங்க விவரங்கள். நல்ல நேரம் முற்பகல் 7:30 முதல் முற்பகல் 8:30 வரை. பிற்பகல் 3:30 முதல் பிற்பகல் 4:30 வரை. கௌரி நல்ல நேரம் முற்பகல் 1:30 முதல் முற்பகல் 2:30 வரை. பிற்பகல் 1:30 முதல் பிற்பகல் 2:30 வரை. ராகு காலம் பிற்பகல் 4:30 முதல் பிற்பகல் 6 மணி வரை. யமகண்டம் பிற்பகல் 12 மணி முதல் பிற்பகல் 1:30 வரை. குளிகை நேரம் பிற்பகல் 3 மணி முதல் பிற்பகல் 4:30 வரை. இன்றைய நாள் சிறந்த முன்னேற்றங்களைத் தரும்.
தைரியமாக முடிவுகளை எடுங்கள்.